தோற்றத்துல இரட்டைகளா இருக்கும் தன்மையை பற்றிய பாடல். இந்த இரட்டைகளுக்குள்ள இந்த இரட்டைகள்ன்ற தன்மைகள் வெறும் தோற்றமயமே தவிர அவற்றில் உண்மை இல்லை. உடல்ல ஆண் பெண்ணுன்னு இருக்கும், எண்ணங்கள்ல ஆண் பெண்ணுன்னு ஏதான வித்தியாசம் இருக்கா? மன ஓட்டத்துல வித்தியாசங்கள்ல. இப்படி ஒவ்வொரு வெளி உரைய களைஞ்சுக்கிட்டே உள்ள போனோம்னா உள்ள எல்லாரும் ஒண்ணு. உரிச்சு பார்த்தா வெங்காயத்துல ஒண்ணும் இருக்காது. வெங்காயம் வேற வேற சைஸ்ல இருக்கலாம். எல்லா வெங்காயம் கடைசி உரை வரைக்கும் உரிக்கப்பட்டவுடன் அங்கு இருப்பது வெற்றிடம். வெற்றிடத்தில் அவைகள் எல்லாம் ஒன்றாயிருக்கின்றன. வித்தியாசங்கள் எல்லாம் களையப்பட்டு விடுகிறது. ஆனா உரிச்சு பார்த்தல்ன்ற ஒரு செயல் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்க வேண்டியது. அந்த உரிச்சு பார்த்தல்ன்றது அந்த வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தை யூஸ் பண்றோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் மனத்தை உரித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மனத்துக்குள்ள கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆனா பெண்ணா இப்ப தியானம் பண்ணுவது அதற்கு ஏதான வயது இருக்கா? உள்ள அந்த தியானம் பண்ணும் தன்மைக்கு எத்தையோ பண்றோம், அதுக்கு ஏதான தன்மை இருக்கா? தனித்தன்மை இருக்கா? ஆண் தன்மை, பெண் தன்மை, வயது தன்மை, நிறத்தன்மை எதுவுமே கிடையாது. அதான் புத்தரை ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். உள்ள இருக்கும் தன்மைகள் ஒண்ணுன்னு சொல்றீங்களே, அது எப்படி நீங்க நிரூபிக்க முடியுமான்னு கேட்கிறார். அவர் கேட்டவருக்கு கிட்டத்தட்ட 80 வயசு. அவர் அவர் பேரனோட வந்திருக்கார். இந்த பேரனுக்கு ஒரு 8 வயசு இருக்கும். புத்தர் கேட்கிறார், அவர் வந்து கங்கையில அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வழியா நதியை கடந்து வந்து இந்த சத்சங்கம் கலந்துட்டு இருக்கார். புத்தர் கேட்கிறார், உங்களுக்கு இப்ப என்ன வயசு? 80 வயசு. நீங்க முதல் முதலாக எப்பொழுது கங்கையை படகின் மூலமாக கடந்து வந்தீர்கள் அப்படின்னு கேட்கிறார். இந்த கிராமத்துல எத்தனை வருஷமா வசிக்கிறீங்க? நான் பிறந்ததே இந்த கிராமம் தான். முதல் முதலா உங்க நினைவுக்கு, உங்க ஞாபகத்துக்கு எந்த வயசுக்கு வந்தீங்க? நான் ஒரு 5 வயசு இருக்கும். எங்க பாட்டி வந்து அந்த படகுக்காரனுக்கு காசு கொடுத்து 2 பேரையும் அந்த கரையில கொண்டு போய் விட்டாங்க.
அதற்கப்புறம் இப்போ எத்தனை வருஷமா, இப்போ சர்வ சாதாரணமா அதற்கப்புறமாக தினம் என்னுடைய வேலைகளாகட்டும் எதுவாகட்டும் படகை கடந்து கங்கையை கடந்து கடந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து தான் நாங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். பொருட்களை வாங்கணும்னா இந்த கரைக்கு வந்தாகணும், இங்கிருந்து எடுத்துட்டு போய் அங்கே போய் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ புத்தர் கேட்கிறார், என்னென்ன வித்தியாசங்கள் இதுல தோண்டின்னு இருக்கு அப்படின்னு கேட்கிறார். 5 வயதுல பாத்தீங்களே, கங்கையில ஏதான வித்தியாசம் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஆமா, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. 5 வயசுல நான் வரும்பொழுது இன்னும் ஆற்றுப்பெருக்கு ஜாஸ்தியா இருந்தது, தண்ணீர் வரத்தும் ஜாஸ்தியா இருந்தது. எங்க ஊர் வழியா பாயும் பொழுது இன்னும் பெரிய பெருக்கா இருந்தது அது. இப்போ அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, இப்ப கொஞ்சம் அதனுடைய அகலம் கம்மியா இருக்கு. சரி, உங்ககிட்ட ஏதான மாறுதல்கள் நடந்திருக்கா? எங்கிட்ட நிறைய மாறுதல், ஏதோ வயசாகி போச்சே. இன்னைக்கு எப்படி வந்தீங்க? இன்னைக்கும் கங்கையை கடந்துதான் வந்தேன். கடந்தது உங்களுக்கு தெரியுது இல்ல, பிரக்ஞையில இருக்குல்ல? ஆமா ஆமா, போட்டில் ஏறினேன், உட்கார்ந்தேன், வந்தேன். உடலில் தொடர்ந்து மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா அப்படின்னாரு. ஆமா, 5 வயசுல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா தெரிஞ்சது, புது அனுபவம். முதல்ல எங்க பாட்டியோட வரும்பொழுது கங்கையில படகுல கண்ணுல அப்படியே ஆர்வமான ஆர்வம், தண்ணியை தொட்டுக்கிட்டே வந்தேன். அப்புறம் நாளாக ஆக சகஜமான ஒரு விஷயமா போயிடுச்சு மனத்துக்கு. மனம் அதை சகஜமாக்கி விட்டது. இந்த 75 வருடங்களாக வந்து போய்கொண்டிருக்கிறேன். அதனால புதுசா எந்த மாற்றமும் ஒரு குறிப்பிடப்படும்படியா என் மனத்துல பதியல. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் போக்கு வரத்து, தண்ணீர் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க பார்த்த காட்சியில வித்தியாசங்கள் இருக்கு. உங்ககிட்ட வயது கூடிக்கொண்டே வந்து கண் பார்க்கும் சக்தியை இழந்து கொண்டே வந்திருக்கு. இப்ப கொஞ்சம் கம்மியா தான் பாக்குறீங்க. உங்க எவ்வளவுதான் உத்து பார்த்தாலும் இவ்வளவுதான் உங்க சக்தி இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கோ அப்படிதான் உங்களுக்கு அந்த காட்சி தெரியுது. உங்க மனத்திலையும் அதை வந்து இயந்திரத்தனமாக கங்கையை கடக்கிறது ஒரு புது அனுபவமா அது வைத்துக் கொள்ளவில்லை, வழக்கமான ஒரு விஷயமா ஆக்கிவிட்டது. இப்படி காண்பவன் காட்சி இரண்டிலேயும் வித்தியாசங்கள் எவ்வளவு வந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற அந்த காணும் தன்மை அதுல ஏதான கூடுதல் குறைவு இருக்கா அப்படின்னு கேட்கிறார். காணும் தன்மை 5 வயசுல கங்கையை கடக்கிறோம், கங்கைன்றது நதி பிரவாகமா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு புது அனுபவம் வேணா மனத்துக்கு இருந்திருக்கலாம். ஆனா அந்த காணும் தன்மையும் இன்னைக்கும் அந்த படகு மூலமாக நதியை கடந்துதான் வரீங்க. அந்த காணும் தன்மை, காணும் தன்மை என்ன? இதையே நாம் கடக்கிறோம், இதுவாக கடக்கிறோம்.
அதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அதுல துளி கூட வித்தியாசம் இல்லை. உங்ககிட்டேயே மாறுதலுக்கு ஆட்படாத ஒரு தன்மையும் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள்னு சொல்ற ஒரு வஸ்துவான உடல் மனம் கொண்ட இதுல உடலுக்கும் மனத்துக்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒரு தன்மையானது பல தன்மைகளாக காணும் தன்மை, கேட்கும் தன்மை, பேசும் தன்மை, உணரும் தன்மை, தொடுதல் தன்மை, நுகரும் தன்மை, ருசிக்கும் தன்மை, அப்படின்னு பல தன்மைகளை கொண்டதுதான் ஐம்பொறிகள் ஒரு உடல் கிட்ட. அதுல ஏற்றத்தாழ்வுகள் காலத்துல வயோதிகத்தினால இருக்கலாம். ஆனால் அந்த தன்மை அப்படின்னு எதுவாகவோ அந்த ஜீவன் இருந்துகிறது பாத்தீங்களா, அதுல கூடுதல் குறைவே இல்லை. இப்போ வெயில் காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. மார்கழி முடிஞ்சு தை வந்து தை நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் குளிரும் கொஞ்சம் வெயிலும் சேர்ந்து வர காலம் இது. அதனால இந்த வெற்றிடத்துல ஒரு மாசம் முன்னாடி நல்ல குளுமை இருந்திருக்கும். இப்ப அந்த குளுமை கொஞ்சம் கம்மியாயிட்டே வரும். நல்ல சித்திர மாசத்தை நோக்கி போகும் பொழுது இந்த வெற்றிடமானது உஷ்ண காற்றால் வியாபிக்கப்பட்டிருக்கும். ஆனா வெற்றிடத்துக்கு கூடுதல் குறைவு இருக்கா? சீதோஷ்ண நிலையினால வெற்றிடத்தில் இருக்கும் காற்றுக்குத்தான் அது இருக்கே தவிர வெற்றிடத்துக்கு எந்த மாறுதலும் கிடையாது. நம்ம கிட்டேயே நாம்னு சொல்ற ஏதோ ஒரு தன்மை இடத்தில் எந்த மாறுதலும் இல்லை. ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, வயோதிகமும் இல்லை, இளமையும் இல்லை. அந்த தன்மையில் என்றைக்குமே மாறுதல். உடல் இருந்தாலும் ஒண்ணுதான், அது உடல் இல்லைன்னாலும் ஒண்ணுதான். ஏன்னா உடல் இல்லாத தன்மை தினமும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆட்படுகிறோம். உடல் இல்லாத தன்மைக்கு ஆழ்ந்த உறக்கத்தில் ஆட்படுகிறோம். உடல் இல்லை மனம் இல்லைன்னால உலகம் இருந்தும் இல்லை. வெளியில மற்றவங்களுக்கு வேலை பண்றவங்களுக்கு எல்லாம் உலகம் இருந்துட்டு இருக்கோம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் இல்லைன்னா உங்களுக்கு உலகம் இல்லை, நீங்களே இல்லை. நீங்கள் ஆணோ பெண்ணோ வயோதிகமோ இளமையோ ஆரோக்கியவானோ ஆரோக்கியமற்றவனோ வேறு தேசத்தவனோ இந்தியனோ அறிவுள்ளவனோ அறிவு கம்மியா இருப்பவனோ முட்டாளோ அங்கஹீனனோ நல்ல ஆரோக்கியம் உள்ளவனோ எதுவுமே வித்தியாசங்களே கிடையாது. அந்த தன்மை சர்வசாதாரணமா நம்மளுடைய அடித்தளமே அதுதான். அதுதான் நீங்க உணராம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். அதை உணராம அதை ஒரு க்ஷணம் ஒரு க்ஷணம் அறிவுரையாலோ இல்லாவிட்டால் நாமாகவே அதை ஆராயும் திறன் பெற்றிருந்தாலோ அதுதான் உண்மையான ஆன்மீகத்திற்கு வைக்கும் முதல் அடி. ஏன்னா மனம் எங்கு சமத்துவம் அடைகிறதோ அதுதான் முதல் படி, முதல் அடி ஆன்மீகத்துக்கு.
இது முக்கியமா இது வர விதம் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் மூலமாக தான் வரும். எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருக்கோம். உன்னதான் ரொம்ப விரும்புறாரு அவரு. சமத்துவமா யாராவது ஒருத்தர் இருக்காரு இங்க பரம்பொருளா, உன்னைத்தான் விரும்புறாரு. ஏன் அப்படி எடுத்துக்கூடாது? உன் மேலதான் ரொம்ப ஆசை. நீ கஷ்டப்பட்டேன்னா நிலையில இருக்கேன்னு பாக்குறாரு. ரொம்ப நீ ஒரு நிலைக்கு வந்து நிக்கிற நீ. எப்போ சமத்துவமா அவர் இருக்கும் தன்மை உங்ககிட்ட வெளிப்பட ஆரம்பிக்குது. அதனால உன்கிட்ட தான் ரொம்ப ஆசை. எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி, எனக்கு மொத்தம் ஏன் இப்படி கஷ்டம் அப்படின்றதுல நான் மட்டும் ஏன் இங்கு சோதிக்கப்படுகிறேன், சோதனைக்கு ஆளாகிறேன்? ரொம்ப விரும்பினா சோதனை தான். சாதாரணமா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அஞ்ஞானப்பட்டா அவமானப்படணும்னுவாங்க. இப்போ குழந்தைய பெத்த தாய் ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைய பாக்குறாங்கன்னு வச்சுங்க, ஒண்ணும் இல்லை, ரொம்ப நாள் எதுக்கு, காத்தால கிரீச்சில் விட்டு போயிருப்பாங்க, சாயந்தரம் குழந்தைய எடுத்துக்கிறதுக்கு போனாலே அந்த சந்திப்பே என்னமோ வெகு நாள் கழித்த சந்திப்பு மாதிரி இருக்கும் இல்லையா? அது அஞ்ஞானம் தான். அது வந்து இடம் பொருள் சூழலை பார்க்கவே பார்க்காது. தன் குழந்தை முகத்தை தேடும், அந்த குழந்தையும் தன் தாய் முகத்தை தேடும். ரெண்டு பேரும் எழுந்து அந்த குழந்தைய தூக்கி வச்சு அப்படி கொஞ்சிப்பாங்க. பப்ளிக் பிளேஸ்னே தெரியாது, வெக்கம் மானம் எல்லாம் இருக்காது. என்ன உண்மையா அவைகள் இல்லை, அவைகள் மேற்போர்வையான உடலுக்குத்தான். பரம்பொருள் இதுல வந்து நம்ம பங்கை கேட்குது. அது உரிமையா கேட்கறதுனாலதான் நம்மளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்து கேட்குது. என்ன நினைப்பியா, உன் கஷ்டத்தையே நினைக்கிறேன், என்ன நினை, அந்த கஷ்டத்தை கொடுக்கறதே நீ என்ன நினைக்கிறதுக்கோசரம். கஷ்டத்தை விட்டுட்டு என்ன நினை, உன் கஷ்டத்தை நான் பாத்துக்கிறேன். நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் நம்ம கஷ்டத்தை தெரிவிக்காம யாருக்காவது ஹெல்ப் பண்ணோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ உங்க நிலைமை இப்படியா, ஐயோ உங்களை போய் நான் இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரிஞ்சு கட்டிட்டு அவர் ஹெல்ப் பண்ண வருவாரா இல்லையா? இதுதானே மனிதனுடைய ஒரு சராசரி பண்பு. இதை போல பல கோடி மடங்கு அன்பு செலுத்துறது அந்த பரம்பொருள் தன்மை. ஆனா நம்ம நம்புறது இல்லை. ஏன்னா இங்கேயே ரொம்ப மாட்டிக்கிட்டோம், இந்த வெளியிலேயே ரொம்ப மாட்டிக்கிட்டோம். காட்சிகள் மாறதுல மாட்டிக்கிட்டோம். காண்பவன்கிட்ட வயோதிகம் கூடினா அதுல அடிபடுறோமே தவிர வயோதிகத்தை விட்டுட்டு அவன்கிட்ட ஏன் நம்ம வந்து ஒரு பற்றுக்கோடா ஏன் அவனை வச்சுக்கூடாது? என் வயசே எனக்கு தெரியாது. எப்போ ஒரு குழந்தைக்கு அபிமானத்தால அது எந்த இடத்துல குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு இருக்கோம், வீட்டுக்கு கூட போய் உட்காந்து கொஞ்சலாமே, அந்த கிரிச்சிலேயே கொஞ்சிட்டு இருக்கோமே, தினம் தானே காத்தால விட்டுட்டு சாயந்தரம் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு வெக்கப்படாம தாய் கொஞ்சுகிறார் போல கஷ்டங்களுக்கெல்லாம் அழறோம், அதை பத்தியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றோம். அந்த கஷ்டங்களை விட்டுட்டு அந்த கஷ்டங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு அந்த நாட்டத்துல மாத்திரம் ஏன் நம்ம வந்து ஒரு ஆசை கொண்டு செல்லக்கூடாது? சதா சர்வகாலம் ஏன் ஆசை பூண்டு வாழக்கூடாது பரம்பொருள் மேல, ஏதோ ஒரு தன்மை மேல? அது என்னன்னு தெரிய வேண்டாம், ரொம்ப சாமர்த்தியமே வேண்டாம்.
அப்பதான் அந்த அந்த மனோபாவமும் ரொம்ப மென்மையான மனோபாவமா இருக்கும். அன்பானது நிஜமான அன்புன்னா அதுதான் அன்பு. அதுக்கு எந்த காரண காரியமும் கிடையாது. இடம் பொருள் ஏவல் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கிறவனாச்சே அவன். சாதாரணமா நம்ம வாழ்க்கைக்கு நம்ம புத்தியை யூஸ் பண்ணி பார்த்தா எந்த அர்த்தமும் கிடைக்கல. உண்மையில அர்த்தம் இல்லாததுக்கு எப்படி அர்த்தம் கிடைக்கும்? வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடையாது. தினம் சூரியோதயம் வருது, தினம் சூரியன் அஸ்தமனம் ஆகுது, தினம் மூச்சு விட்டுட்டு இருக்கோம், தினம் அடுத்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு எண்ணத்தையும் சிலதை செயல்படுத்துறோம், சிலதை கண்டு வெறுக்கிறோம், சிலது மேல ஆசைப்படுறோம். இப்படி தொடர்ந்து ஏதோ நிகழ்வாக நடந்து கொண்டே இருக்கிறது. இவைகள் காரியங்களாக நம்ம கிட்ட வெளில வந்துகிட்டே இருக்கு. காரியத்தை வச்சுட்டு இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு திரும்பி இந்த சூரியோதயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு என்னதான் புத்தியை கசக்கினாலும் ஒன்னும் பதில் கிடைக்காது. என்ன காரணம்னு ஒரு தனி காரணம் இல்லை. காரியத்திலிருந்து காரணத்தை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தோம்னா இல்லைன்னாலே முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னன்னா அது உண்மை இல்லாத ஒரு விஷயம், தோற்றமயம். இப்போ சாதாரண ஒரு உதாரணத்துக்கு சூரியன் வந்து பூமியை சுத்தவே இல்லை, அது மாட்டுக்கு நின்றுட்டு இருக்கு. பூமி தன்னைத்தானே சுத்தும் போது இரவு பகல் வந்து போயிட்டு இருக்கு. சூரிய உதயம் தானே நம்ம பேர் சொல்றோம் அதுக்கு. பூமி உதயம் இல்ல சொல்லணும். பூமி சூரியனுக்கு உதயமாகிறது, சூரியன் இருக்கும் பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படி இல்ல சொல்லணும். வார்த்தை பிரயோகமே உண்மையாவே இல்லையே, அதுல உண்மையே இல்லையே. சூரிய அஸ்தமனம்னா சூரியன் அஸ்தமனம் ஆகுது, அந்த நிகழ்வுக்கு வேணா சூரிய அஸ்தமனம் பேர் வைக்கலாம். அது எதனால் நிகழ்கிறது? காரணம் எது? பூமி தன்னைத்தானே மறைத்துக் கொள்ளுகிறது. சூரியனை விட்டு விலகி வேறு ஒரு பக்கம் திரும்பும் பொழுது சூரிய வெளிச்சம் போய்விடுகிறது. அதனால அதுக்கு இருள்னு பேரு, இரவுன்னு பேரு. ஆனா காரணத்தை தூக்கி அது மேல சூரிய அஸ்தமனம் சூரிய உதயம் நடக்காதத பேர் கொடுத்து வச்சிருக்கோம். அது போல இங்கு நம்மளுடைய புத்தியோட செயல்பாடும் இங்க காரண காரியங்களை வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைக்கு நம்ம எதான அர்த்தம் தேட ஆரம்பிச்சோம்னா அர்த்தம் கிடைக்காது. அர்த்தம் இல்லை. இதுல அர்த்தம் இல்லைன்னாலே இது போலின்னு அர்த்தம். ஒன்னும் அர்த்தம் இல்லை, இல்லாட்டி எனக்கு அந்த அளவுக்கு புரியல, ரெண்டு தான் இருக்கும். எனக்கு இதுக்குண்டான காரணம் என்னன்னு தெரியல, ரெண்டுமே உண்மைதான். ஏன்னா அதுல காரணமே இல்லை, அதனாலதான் உனக்கும் அர்த்தம் தெரியல. நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஏதோ ஜீவனா வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம மூலமா உறவுகள் பெருகி கொண்டு வருகிறது, எல்லாத்துலயும் போய் நம்ம அப்படியே விடுறோம். ஆனா எவை மூலமாக இது அத்தனை நடந்துட்டு இருக்கோ அவனை பத்தி கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு இதுல போய் சிக்கி கொண்டிருக்கிறோம் நாம். அந்த தன்மை என்ன? அந்த தன்மையை பத்தி உணர ஆரம்பிச்சாதான் இவைகளுடைய போலித்தன்மை தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வழக்கமா வேதாந்தத்துல ஒரு இது கொடுப்பாங்க, உதாரணம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்கன்னா, கயித்துல பாம்பு தெரியும், கயிறு ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கும், பாம்ப கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வேண்டிய ஒரு அளவுக்கு வெளிச்சம் கம்மியான இடம், ஒரு நிழல் படும் தன்மை, ஒரு ஆடுற தன்மை, இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்க்கும்போது அது பாம்பு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பயத்தையே பீதியே உண்டு பண்ணி விட்டுரும். அது பாம்பா தெரியுது. ஆனா பாம்பா தெரியுதுன்னும் பொழுதே பயமாதான் அந்த மனம் பிடிக்கப்பட்டிருக்கும். அதனோட உண்மை தெரியற வரைக்கும் காரியம் வந்து பாம்பு, காரணம் கயிறு. காரணத்துல பாம்பு இல்லை, காரியத்துல தான் பாம்பு இருக்கு. பாம்பை கண்டு அஞ்சுறோம். ஐயோ இங்க என்னடா ரூம்ல வந்து எங்க எப்படி அது கொடியில வந்து தொங்குதே ஒரு பாம்பு, இது என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கூட புத்திய சிறப்படுத்த விடாமல் ஒரு பயம் வந்து அங்க சூழ்ந்துக்குது. இது எப்படி வந்து இந்த கொடியில வந்து ஒரு பாம்பு எங்க வந்து உட்காரும், வீட்டுல துணிமணி போடுற கொடியில ஒரு பாம்பு எப்படி உட்காரும்ன்ற ஒரு சந்தேகம் கூட வரவிடாத அளவுக்கு புத்தியானது அந்த காரியத்திலேயே போய் மாட்டிக்கொண்டு விட்டது. அதற்குண்டான காரணம் தெரியவில்லை. காரணம் தெரியலன்னாலே காரணம் இல்லைன்னு ஒண்ணு அர்த்தம். இன்னொன்னு என்ன, உண்மை அல்ல அது, அது தோற்றம்தான். இன்னும் அதுக்கு நிறைய நாம் விசாரிக்க வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம மனசை நம்ம ஆசுவாசப்படுத்தணும். இங்க வாழ்க்கையா ஏதோ எண்ண ஓட்டங்களை வச்சுட்டு உணர்ச்சிகளை வச்சுட்டு நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம். ஆணு பெண்ணு அது இதுன்னு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம். இந்த வாழற தன்மையில கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அப்படின்னு இருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. யார் இப்போ அம்மாவா நின்று என்ன பேசிட்டு இருக்கேன் நான் பொண்ணுகிட்ட, அப்பாவா நின்று என்ன பேசிட்டு இருக்கேன், அவன் யாரு, இந்த பொண்ணுன்னு சொல்றது யாரு, நானும் ஒரு ஜீவன் அதுவும் ஒரு ஜீவன் அப்படின்னு எங்கேயாவது கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சதா கொஞ்சம் நிதானமாவது கிடைக்கும். இல்லாட்டி இப்ப ஆற்று பெருக்கு தான், ஆட்டாறு திறந்து விட்டா மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படித்தான் வரும் ஒவ்வொரு எண்ண ஓட்டமும் ஒவ்வொரு செயலாக்கமும். பாம்பை பார்த்தா மாதிரி மிரண்டு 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 வாழ்க்கைன்றத காரியமா இது காரணமா எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. எல்லாத்தையும் போய் மாட்டிப்போம், எல்லார்கிட்டையும் வாய் கொடுத்துருவோம். தவறே கிடையாது, அங்க காரணமே இல்லை. பொறுமையா வேற யாராவது ஒருத்தர் வந்து அந்த ரூம்லயே வசிக்கிற வந்தா, டேய் பேசாம இருடா, கிட்ட வா, கயித்தை போய் பாம்பன் லைட்டை உடனே போடுறாரு. போட்டா ஒரு கயிறு இல்லாத ஒன்று அங்கு இருப்பதாக தெரிகிறது. காரியத்தில் ஒரு பாம்பு தெரிகிறது, கயிற்றில் பாம்பு தெரிகிறது, காரணத்தில் பாம்பே இல்லை. காரணம்ன்றது கயிறு. அந்த கயிறுக்கு வெளிச்சம் கம்மியாகும், ஒரு ஆடும் காற்றினால் அசையும் தன்மை ஜன்னல் பக்கத்துல இருக்கிறதுனால எல்லாமா சேர்ந்து காரியமான பாம்பாக தெரிந்து உன்னை பயமுறுத்தி வைத்திருக்கிறது. அது போல இந்த உடலை பார்க்கும் தன்மையும் எண்ண ஓட்டங்கள் நம்ம மூலமாவே வருதுனாலே ஒரு பெரிய அப்படியே இங்க வந்து ஆமாமா உலகம் இருக்குது, யாரு உலகத்தை வந்து பொய்ன்னு சொல்ல முடியும் அப்படின்ற அளவுக்கு நம்ம அதுவாகவே மாறிவிட்டோம். அதை கொஞ்சம் அலசி பார்க்கணும், அதை யாரையாவது சொல்றவங்களையாவது கேட்டு பார்க்கணும். இது பின்னாடி ஏதான உண்மையான ஆன்மீகம்னு ஏதான இருக்கா அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம இதுக்கு தயாரா இல்லை. இப்படி காரணங்கள் இல்லாம ஏதான செயல்கள் நடந்ததுன்னா நம்மளுக்கே தெரியலன்னா கூட அது போலி பொய். சூரியன் இருந்ததுன்னா ஆழ்ந்த உறக்கத்துல நானும் இருக்கணும், சூரியனும் இருக்கணும் சாஸ்வதமா, இல்லையா? இப்பவே போயிடுது, சூரிய அஸ்தமனம் ஆயிடுது, இதோட நாளை காத்தால் தான் உதிக்க போகுது. இப்போ எல்லாம் மை இருட்டு, இந்த உலகம் பூரா பாதி உலகம் பூரா மை இருட்டா படர்ந்திருக்கு. பெரிய பெரிய மலைகளும் சமுத்திரங்களும் அந்த இருட்டுக்கு ஆட்பட்டு இருக்கின்றன. பகல்ல தத்ரூபமா எல்லாம் அப்படியே மயக்கி வைக்குது, எல்லாத்தையும் கண்டு மிரள்றோம். ராத்திரி எல்லாம் இருட்டுக்கு ஆட்பட்டு எந்த பயமுமே கிடையாது. என்னன்னா எல்லா இடமும் வித்தியாசம் இல்லாம ஒரே இருட்டா இருக்கு. நம்ம வழி மாத்திரம் தெரிஞ்சா போறோம். நம்ம போற இந்த ரெண்டு கால்கள் நடந்து போற பாதங்கள் வைக்கிற அளவுக்கு இடம் தெரிஞ்சு நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்தா போறோம் சேஃபா. அது அளவுக்கு மாத்திரம் எனக்கு என்னுடைய உடல்ல நன்னாக பார்க்கணும், நல்லா நடக்கணும், அவ்வளவுதான் இருக்கு அதுல பர்பஸ். அது போல கூட நாம் விழிப்பு நிலையில் முழுவதாக குறுக்கிக் கொள்வதில்லை. நம்மளுடைய தேவை என்ன இங்க? இதனுடைய உண்மையை வந்து நம்ம ஆராய போறோம். இதுல இருக்கிறது வந்து நிஜமா உலகம்னு ஒண்ணு இருக்கா? நீ நம்ம ஆராயாட்டி கடவுள் என்ன பண்றாரு? கடவுள்ன்ற ஒரு பரம்பொருள் ஈஸ்வர சக்தி என்ன பண்றது? நீ குழம்பி உன் மனமாக செயல்படும் பொழுது அது மூலமாக பிரச்சனை கொண்டு வர்றாரு. அப்போ என்ன பண்றோம்? எனக்கு ஏன் இப்படி, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி கஷ்டம், உனக்கு மாத்திரம் கஷ்டம்னா உன்னதான் உன்னை கிட்ட கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்காரு அவரு. உனக்கு தான் அறிவு கூர்மையை செலுத்தணும்னு பாக்குறாரு. அதனால உனக்கு கஷ்டம் கொடுத்து பாக்குறாரு, நீ எப்படி சமாளிக்கிறேன்னு பாக்குறாரு. உனக்கு அப்ப கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 மடங்கு தாங்கும் சக்தி இருந்ததுன்னா 99 மடங்கு தான் கஷ்டத்தை கொடுப்பாரு. 99 மடங்கு வரைக்கும் நீங்க ரைஸ் ஆகி நின்றுட்டீங்கன்னா அப்ப 2 3 அந்த லிமிட்டை தூக்கிடுவாரு. அடுத்த கஷ்டம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொடுப்பாரு, 110 கொடுப்பாரு. நீங்க 109 வரைக்கும் இப்ப சமாளிப்பீங்க. இப்படி உங்களுடைய பார்க்கும் திறனை நுட்பமாக்கி கொண்டே செல்கிறார் அவர். வாழ்க்கைக்கு வேற எதுவும் வரப்போறதில்லை நம்மளுக்கு. நம்மளுடைய கூர்மை, நம்மளுடைய நுட்பம், நம்மளுடைய மன அமைதி, இதுலதான் அவர் உங்களை குவாலிட்டின்னு வாங்க. குவாலிட்டின்னா தமிழ்ல என்ன சொல்றது? குணம். குணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அது.
எண்ணிக்கை இல்லை, பொருள் எண்ணிக்கை இல்லை, எவ்வளவு நான் சேர்த்திருக்கேன் அது முக்கியம் இல்லை. நான் என்னவாக குணத்தன்மையை கொண்டு ஆராயும் திறன் பெற்றிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை அமைதியாக செல்கிறதா, ஒவ்வொரு க்ஷணமும் எண்ண ஓட்டங்களும் அதை செயல்படுத்தும் விதமும் எல்லா உயிர்கள்கிட்டையும் ஓரளவுக்காவது எரிச்சல் அடையாமல் ஆசுவாசமாக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் ஆசுவாசமா இருந்தா தான் அங்க நடத்த முடியும். இந்த பாட்டு சம்பந்தமா தான் நம்ம வந்து கர்ணனுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இருப்போம். கர்ணனுக்கு இந்த உலகத்திலேயே இல்லாத கஷ்டமான கஷ்டம் கொடுத்துட்டாரு. என்ன கஷ்டம்? விலாசம் இல்லை. என்ன விலாசம்? என்ன பெத்தவள் யார் தெரியாது. 25 வயசுக்கு ஒரு ஆளா திரண்டு இங்க வந்து விழுந்து பெரிய வீரனாகவும் என்னை அங்க தேசத்து ராஜாவாவே ஆக்கிட்டான் துரியோதனன். ஏன்னா அவன் என்கிட்ட என்னத்தையோ பாக்கறான்.